வணக்கம் மாணவர்களே, Science Teaching Academy இன்னைக்கு நம்ம TNPSC அறிவியல் வகுப்புகள் பார்ப்போம். இதுல நம்ம முதல்ல பார்க்க போறது தடைக்காப்பு இயல், நோய் தடைக்காப்பியல். இந்த நோய் தடைக்காப்பியல்ல உங்க சிலபஸ்ல இருக்கு. இது வந்து நம்ம சமச்சீர் புக்ல இருந்து போர்ஷன் பார்க்கிறோம். இதுல உங்களுக்கு நோய்கள், உடல் நலம் முதல்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நோய் காரணிகள், நோய்னா என்ன, நோய் காரணிகள்னா என்ன அப்படின்றது ரெண்டாவது கொடுத்துருக்காங்க. மூணாவதா சில நோய்கள், அதற்குண்டான அறிகுறிகள், அதற்குண்டான அந்த நோய்களை பற்றிய சில தகவல்கள் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த பகுதியில நம்ம உடம்பு எப்படி நோயிலிருந்து எடுத்து பாதுகாத்துக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது உடல் நலம். இன்னைக்கு இந்த கேள்வி வந்து ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு. நம்ம ஒவ்வொருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறோம். கேள்வி கூட ரொம்ப சாதாரணம் கிடையாது, பதில் தான் ரொம்ப அசாதாரணம். நல்லா இருக்கும்னு எல்லாரும் சொல்றோம். ஆனா நல்லா இருக்குன்னு சொல்றது மட்டும் அவங்க நல்லா இருக்கிறத சொல்லிடாது. நலத்துக்கு, அதாவது உடல் நலத்திற்கு மூன்று பெரும் பரிமாணங்கள் இருக்கு. உடல் நலத்திற்கு மூன்று பரிணாமங்கள் இருக்கு. முதல்ல நலம்னா மூன்று விஷயத்தை சார்ந்தது. ஒண்ணு உடல் நலம், ரெண்டாவது மனநலம், மூணாவது சூழல் நலம். சரியா? இது உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சின்னதா ஒரு ரேப்பை பார்ப்போம். உடல் நலம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எந்த விதமான நோய்களும் இல்லாமல் இருந்தோம்னா அது உடல் நலத்தோட இருக்கும்னு அர்த்தம். மனநலமும் உங்க பெரும்பாலான மாணவர்களுக்கு தெரியும். இப்போ எல்லாருமே கொஞ்சம் மனதளவுல கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் எக்ஸாம்ல இருக்கிற டென்ஷன் இருக்கும், படிக்கிற ப்ரெஷர் இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ரிலாக்ஸா இருக்கிறது மனநலம். மனதளவுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருக்கிறது. சரியா? இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து, தூக்கமின்மையில இருந்து பல வியாதிகளுக்கு, பல சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மனநலம் ஒரு காரணமாக அமைகிறது. மன வியாதிகள்னு நிறைய இருக்கு. இந்த ரெண்டு பரிமாணமும் இதுக்குள்ள அடங்கும், மனத்துக்குள்ள அடங்கும். மூன்றாவதா பார்த்தா சூழல். அது என்னங்க, சூழல்ல எப்படி, சுற்றுச்சூழல் எப்படி ஒரு மனிதர்களோட ஹெல்த்ல எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தா, நீங்க வந்து என்விரான்மெண்ட்டை பார்க்கக்கூடாது. இந்த சமூக நலம், சமூகம் போறது இன்னும் நல்லா சிறந்த வார்த்தையா இருக்கும். சமூக நலம், ஒரு சமூகமே நல்லா இருக்கணும், அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, அந்த ஊர்ல டெய்லி ரெண்டு கொலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம நிம்மதியா வெளியில போயிட்டு வர முடியுமா? நம்ம அன்றாட வாழ்க்கையை பாதிக்கப்பட்டுரும். சரியா? திடீர்னு இப்ப கூட வந்தது இந்த ஃப்ளூ காய்ச்சல் எல்லாம் பரவுதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல டெங்கு காய்ச்சல் எபிடமிக்னு வச்சுக்கோங்க. நம்மளால நிம்மதியா இருக்க முடியுமா? ஒரு கொசு கடிச்சாலுமே ஐயோ அப்படின்ற ஒரு பதட்டம் வரும். சரியா? அப்போ இந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய, இந்த சூழல்ல இருக்கக்கூடிய அதர் மனிதர்களையும் நம்ம நலத்துல பங்கு வகிக்கிறாங்க. சரியா? இந்த சமூக நலம், உடல் நலம், மனநலம் மூணும் கரெக்டா இருந்தாதான் ஒருத்தர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்ல முடியும்? ஆமா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியும். சரியா? ஸோ இது வந்து கொஞ்சம் அன்நேச்சுரலா தெரிஞ்சாலும் வேற என்ன பண்றது, நம்மளுக்கு சிலபஸ்ல அதுதான் கொடுத்து வச்சிருக்காங்க. இதான் உண்மையும் கூட. நம்ம நார்மலா இது எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க முடியாது. நலமா இருக்கீங்களான்னு கேட்டா நம்ம உடல் அளவுல நலமா இருக்கேன், மனதளவுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, சமூக அளவுல ரொம்ப பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுவும் இன்னைக்கு அரசியல் சூழ்நிலையில கேட்கவே வேண்டாம். ஓகே, ஸோ இது நலத்துக்கு கொடுக்கக்கூடிய பரிணாமம். இதுல ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டாலும் நம்ம நலம் பாதிக்கப்படுகிறது அப்படின்ற அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ நலம் பாதிக்கப்பட்டா என்ன ஆகும் அப்படின்றது அடுத்த கேள்வியா இருக்கு. இந்த நலம்ன்றது பாதிக்கப்படும் போது நமக்கு வந்து நோய்கள் உண்டாகின்றன. முக்கியமா நம்ம அந்த உடல் நலம் பார்த்தோம் இல்லையா, உடல் நலமும் மனநலமும் தான் நோய்களுக்கான பெரும்பான்மையான காரணம். சமூகம் ஒரு நம்ம லைஃப் ஸ்டைலை அஃபெக்ட் பண்ணுமே தவிர நம்ம உடல் நலத்தை டைரக்டா அஃபெக்ட் பண்ணாது, மனநலத்தையும் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும். சரியா? ஓகே, ஒரு கெட்ட செய்திகள்லாம் கேட்கும்போது நம்ம மனது பதறும். அதே நேரத்துல உடல் பெரிய அளவுல நேரடியாக பாதிக்கப்படுவது கிடையாது. அதனால நம்ம நோய் அப்படின்ட்டு பார்த்தாலே நம்ம முதல்ல முக்கியத்துவமா நம்ம உடல் சம்பந்தப்பட்ட நலத்தையும் அதன் பிரச்சனைகளையும் மட்டுமே இதுக்கு அடுத்த டிஸ்கஷன்ல நம்ம பார்ப்போம். சரியா? ஸோ நலத்துக்கு 3 கிரைட்டீரியா இருந்தாலும் நம்ம நோய்கள், நோய் காரணிகள்லாம் பார்க்கும்போது நம்ம உடல் நலத்தை மட்டுமே மனதில் கொண்டு பார்க்க போறோம். ஓகே, சரி, அடுத்து இப்போ நோய். ஸோ இப்போ நோய்னா என்ன சார் அப்படின்னு கேட்டா திருவள்ளுவர் அழகா சொல்லியிருப்பாரு, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்ட்டு. முதல்ல நோய்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நோய் முதல் அப்படின்னா காரணம், நோய்க்குண்டான காரணம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தணிக்கும் வாய் அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான என்னென்ன வேலைகள் நம்ம செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வாய்ப்ப செயல், அது நம்மளுக்கு கிடைக்கணும். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏழையானவனுக்கு ஒரு நோய் இருக்குன்னு வச்சுக்கோ. அது என்ன நோயின்னு கண்டுபிடிச்சாச்சு, அது ஏன் வருதுன்னு கண்டுபிடிச்சாச்சு, அதுக்குண்டான மருந்தும் நம்மள்ட்ட இருக்கு. ஆனா அந்த மருந்தை வாங்குறதுக்கு உண்டான சக்தி ஏழைகிட்ட இல்லை அப்படின்னாலுமே இந்த நோயை நம்ம ஒண்ணுமே செய்ய முடியலன்னு தான் அர்த்தம். சரியா? அதனால நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இந்த குறளை அங்க சம்மந்தப்படுத்தி பேசுறோம்னா நம்ம அடுத்து நோய்களை பார்க்கும்போது நோய்களுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படின்றது நம்மளுக்கு முக்கியமா தேவை. உதாரணத்துக்கு வைரஸ்னால பரவக்கூடிய நோய்கள் என்ன, பாக்டீரியானால பரவக்கூடிய நோய்கள் என்ன, புரோட்டோசுவானால பரவக்கூடிய நோய்கள் என்ன. இப்போ இந்த வைரஸ்னா என்ன, பாக்டீரியானா என்ன, புரோட்டோசுவானா என்ன, அது போக புழுக்கள்னால பரவக்கூடிய, இந்த மாதிரி நோய் காரணங்கள் மிக முக்கியமாக கேட்கிறாங்க. சரியா? ஓகே, நம்ம அதுக்கு முன்னாடி நோய்களை பத்தி தெளிவா படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நோய்களை நம்ம பிரித்தறிகிறது அவசியமாகிறது. சரியா? எதனால மேஜரான ரீசன் எதனால வந்திருக்கும் அப்படின்றது. இப்போ இதை வந்து ரெண்டு விதமா நம்ம முதல்ல பிரிக்கலாம். சரியா? முதல்ல கிருமினால வரக்கூடிய நோய்கள். சரியா? ரெண்டாவது கிருமி அல்லாமல் வரக்கூடிய நோய்கள்.
இது என்ன சார் எடுத்தோடனே குழப்புது அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நமக்கு நோய்கள்லாம் நிறைய வந்ததுதான். இப்போ உள்ள உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள்ல நோய்கள்ன்றது நம்ம உடன் பிறந்தது மாதிரி ஆயிடுச்சு. சரியா? ஓகே. கிருமி அல்லாமல் வரக்கூடிய நோய்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது. கை வலி, கால் வலி, தலைவலி, இந்த மாதிரியான விஷயங்கள். சரியா? இப்போ மரபு வழியாவே வரக்கூடிய நோய்கள். சரியா? இதுக்கப்புறம் சாப்பிடாம பசித்து இருக்கிறது, பசினால வரக்கூடிய உபாதைகள், இது எல்லாமே என்னது ஒரு கிருமினாலேயா வந்தது நம்மளுக்கு? இல்லை. சரியா? அப்போ இந்த நோய்கள் எல்லாமே கிருமி அல்லாமல் வரக்கூடிய நோய். கிருமினால வரக்கூடிய நோய்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது ஒரு கிருமி இருக்கும், அந்த கிருமி ஒரு நோயை உருவாக்கும். உதாரணத்திற்கு HIV எய்ட்ஸை உருவாக்குது, டியூபர்குலோசிஸ் பாக்டீரியா டியூபர்குலோசிஸ் டிசீஸை காச நோயை உருவாக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய எடுத்துக்காட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா? ஸோ இப்போ நம்ம முதல்ல கிருமி அல்லாமல் வரக்கூடிய நோய்களை பார்ப்போம். அடுத்து கிருமினால வரக்கூடிய நோய்களை பார்ப்போம்.